ஸ்டோரியோ
ஆறு
ஆறு ரேம் ஸ்டோரியோ.
W W Championship. This Kurtagal and the Undertaker. SmackDown.
நாற்பத்தஞ்சு உங்க கொட்டையை கழட்டி விட்டு உட்காரு.
நாற்பத்தாறு கிலோ தான் இருக்காப்ல.
It's a very danger man. This Ram Studio the first in the match in the fighting the saw smoke down the rasa.
ஐயா ஐயா, நாற்பத்தஞ்சு கிலோ தான்.
ஏலே மேடம், நீங்க வந்து அம்பியருக்கு ஹெல்ப்பா இருங்க.
ஏங்க நீங்க மேலே ஏறி நில்லுங்க சத்த. வெயிட் வெயிட் பாருங்க.
ஸோ ஃபர்ஸ்ட் the match the ஏ கண்டாளி மனே நில்றா, ஒரு இடத்துல நில்லு, அப்புறம் தாயில காலை உடச்சு போய் மயிர் மேனே
ஐயோ இந்தாயா. ஏங்க ஏங்க அந்த ஆள் என்ன? ஐயோ
நில்றா. மாமுக்கு என்ன பண்ற? எவனா டேய் எவனாவது இடம் செல்ல நின்று வாமம் பண்ணுவாங்கடா.
ஒர்க் அவுட் ஒர்க் அவுட்.
இடம் மிஸ்ரா.
நான் டவுலி டவுலியே கெடுத்து விட்டு இதோட தர்மாதிபதி மாதிரி ஆக்கி விட்டேன். நீ வந்து வேற என்ன? ஓ
ஐயோ ஏங்க அடிக்கிறீங்க பாவங்க.
இறங்குடா, பிறை திரி பையன் இறங்குடா. டேய் மயிர் மங்கில மரியாதை போங்கடா. கடைசியில் என்னை மாமா வேலை பார்க்க விட்டியலடா. வாடா தூக்கி அங்கே வைடா. அடே முன்னாடி வைங்கடா. இவன் ரேம் ஸ்டூரியாவாடா? மதுரையில் ரேம் சொல்ற மாதிரி இருக்கேன். சார் ஃபர்ஸ்ட் டைம் வாங்க, ஃபர்ஸ்ட் டைம் உங்களோட சண்டை போடுறதுக்கு இன்னைக்கு பெல்ட்டு மேல். டேய் போங்கடா, விளக்க மாத்த அடிச்சு போடுவேன்.
ஏ வேலை போ போட்டி முடிச்சிட்டாங்களா?
முகலைய பாரு, முகலைய.
ஆ, உங்களோட ஃபைட் பண்ண ரெண்டு பேரா?
ஃபைட் பண்ணாங்களா?
ஆ,
ஐயோ நீங்க நினைச்சு என்னை தள்ளிக்கிட்டு போயிட்டாங்க.
டேய் நீ க டேய் கப்புக்கு விளையாட வந்தியா, அவ கப்புலிக்கு விளையாட வந்தியாடா?
ஐயோ
டேய், அவங்க ரெண்டு பேரும் உங்கள்கிட்ட குத்துச்சண்டை ஓட்டாங்களா? போட்டுருப்பாங்க போட்டுருப்பாங்க.
ஆடாம நெல்லு செகுல அத்தே வருவேன். மிஸ்டர் ராம் ஸ்டூடியோ மேடம்,
ராம் ஸ்டுடியோவா?
நான் தான் அம்பேரு.
ஆ ஓகே.
அப்ப நான் யாரு? யோ நான் யாரு ஏன்ட்ட சொல்லுங்கயா. என்ன கையை பிடிச்சதுக்கே எப்படி?
உங்களோட சண்டை போடுறதுக்கு ஒருத்தர் ரெடியா இருக்காரு.
நீங்க கையப்படுத்தி குடுக்கற மாதிரி அவங்க குளுக்குவாங்களா?
ஏன் எனக்கு என்ன கிறகமா அதை கொடுக்கணும்னு?
அவங்க குடும்பம் குளுக்க மாட்டாங்க. இன்னைக்கு தடும்பு முடிச்சிருக்கு. உன்னை எதுக்கு தானே போன மேல செப்பையில மிதிச்சேன். போடா.
நீ போடா.
ஏங்க
இந்த ரேம் ஸ்டோரியா வந்துட்டாரு.
ஏங்க ஏங்க
இவரோட சண்டை போடுறதுக்கு அறுநூத்தி ஐம்பது டன் this mark country mark country come here.
அறுநூத்தி ஐம்பத்தி பத்து பேர் வர்றாங்களா? பத்து பேர் வராங்களா?
மார்
ஏங்க
இவன் மார்க் கண்ட்ரியா எச்ச மாடா.
ஏங்க யோ
My come on.
அடே உங்க தலையில பெருச்சாலி படுத்து. அடே இது டவுலெட் வழியா இல்ல சந்தை கடையாடா? உன்னை மாட்டல நீ ஒரு அடிப்படுத்த முட்டாங்கிட்டு போக.
ஐயோ ரெண்டு மூஞ்சியும் பாரு.
டேய்
ஐயோ என்னமோ நடக்க போகுது.
என்ன ஆகும்னா நண்டு பொந்துக்களை கையை போடுறீங்க. வாடா மார்க்கஞ்சி. இவன் என்னடா தூண்டி ஓடுற மாதிரி நிக்கிறேன். அடே இருங்கடா. ஏன்
அத்தா டக்கு பத்தா
ரெண்டு பேரும் குறுக்காவ இருந்திருப்பாங்க. அடே இருப்பா, பெரிய தண்ணி பாம்பு மாதிரி புதுசு புதுசு.
அத்தா புல்தாங்க.
என்னை நடத்த விடுங்கடா, நான் தாண்டா அம்பேரு.
ஏ அம்பே, ஏ அம்பே, ஆ கும்பே.
என்ன சொன்னாரு?
அடே கிளி குண்டு மாதிரி ஆகும்னா அதுல ஏன்டா யாரு?
ஏலா ஏலா கண்டாலி தராசு உடஞ்சிச்சுன்னா கிராமத்துக்கு ஐயாயிரம் கட்டணும்ல, பாத்துக்கலாம்.
அடே நிறுத்தா.
இதுல கால் வச்சா தான் மூச்சு வாங்குறான்.
டேய் நான் அம்பேர் தான், நான் சொன்னதுக்கு அப்புறம் தானே சண்டை போடணும்.
ஓகே ஓகே கண்ணி கூல்.
என்னடா பூளுக்குற?
இது என்னடா அது பலாப்பழத்தை ஒளிச்சு வச்சது மாதிரி. அது எனக்கு ஒரு மாதிரியா படபடன்னு வருதாடா. தம்பி ஓனே ஏப்பா மயிறு மைனே நீ செஞ்சது போதும்டா, இருடா வாடா. அந்த லக்கேஜை கழட்டி வைப்பா இங்க வாப்பா. Ready ready
ready.
நீங்க கூட
நீ சண்டைக்கு வந்தியா ஓட்ட பந்தயத்துக்கு வந்தியாடா? என்னடா நடக்குதுங்க?
என்னைய பண்ண விடுங்கடா, நான் அரைஞ்சே வருவேன்டா. வாடா தம்பி.
ஏங்க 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 யோ இந்தாயா, யானை கிட்ட கொண்டு போய் பூனையை மோத சொல்றீங்க,
காட்டர் காட்டரும.
மார்க்கெட் ரேட்டே மார்க்கெட்
நியாயமா அதெல்லாம்?
ஏ அவனுக்கு மருமக்களை தெரியும்.
என்ன கலை தெரியும் மர்ம கலை?
ஏண்டா
மருமக்களை கைவிட்டு
அது என்ன உருவம் வித்தியாசமா இருக்கு இங்கே?
ஆனா இந்த மன தைரியத்தை அம்பேர் நான் பாராட்டு.
மார்க்கெட்டு.
ஜெய் நீ முன்ன பின்ன பட்டறையில் வேலை பார்த்தியா? அடே
இது உனக்கு இன்னைக்கு தான் தெரியுமாடா?
ஏங்க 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 இருங்க, ரெண்டு பேர் டயர்டா இருக்காங்க, நான் போய் டீ போட்டு கொண்டு வரேன்.
நீ ஏன் கொஞ்ச நேரம் பொத்திட்டு போ, நீ இருடி.
டீ வேணும் அம்மே, டீ வேணும். பால் இருக்குமா?
பத்தியா எங்க கவுரியா பாரு. டேய் ஏண்டா சிப்பி பாரு நாய்க்குட்டி. ரெடி
அடே கப்பா கட்டி தூக்க குடிக்குமானே.
ரெடி ஃபைட் போலாமா?
ஏன் போட்டிக்கு வந்த டாக்டர் குடிக்க மகனே?
சண்டை ஓடுங்கடா. வா கை கொடுங்க, ரெண்டு பேரும் கை கொடுங்க.
நல்லா அடிச்சு விடு.
Out! This full out!
ஏ வாமா வாமா.
வாடா, பிரேம விட்டு ஏன்டா ஓடைய?
என்னடா கூட்டி வந்து அடிக்கிற உட்கால ஓடி. ஐயோ இசு வந்து வெட்டுது. தம்பி இரும்பு தாளத்தை கொண்டாந்து குடுறா.
ஒண்ணுதான் மெண்டல்னு பார்த்தா வந்த ரெண்டு மெண்டல்.
ரெடி ரெடி, கை கொடுங்க.
சிகிப் தக் திப்லோ தாலே புதாலே
என்னடா மடுவை பிடிச்சது பண்ணிவிட்டியா? Ready ready. ஏய் அடே என்ன அதக்கி விடுறேன்? அடே இருங்கடா, வாடா. ரெண்டு பேரும் எங்கன சாணி அல்லவங்களோ. வாடா வாடா. ரெடி, கட்டி பிடிச்சிருங்கடா, கட்டி பிடிங்கடா. உண்மையிலே உண்மையிலே வலிக்கி விட்டுருச்சுடா. அடே இன்னும் நான் சண்டை சொல்லவே இல்லடா. சண்டை
இன்னும் தொடங்கலையா?
வேற டிப் டிப்பன் பாக்ஸை ஒளிச்சு வச்சுட்டு விளையாடுற மாதிரி விளையாடுறானே. Ready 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 ready.
வேணாடா.
ஏய் இவன் வேணாம்டா.
ஐயோ இருங்கடா. ரெடி தம்பி. ஒன்
One, two, three, four, five, six, seven, down, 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 down.
இந்த ஒன்
ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருக்காங்க? இந்தியா முகலையில பாரு.
வாங்கடா. ரெடி One two three.
முகரை.
Oh,
நாடாது கூட்டி வந்து அம்புட்டு பித்து கொண்டாங்க கூட்டி வந்து.
சண்டை ஓடுங்கடா.
அட அடிங்கடா.
ரெண்டு பேரும் சண்டை போட சொன்னா அயல்நாட்டு அதிபர் மாதிரி கை கொடுக்குறேன் என்னடா? அவனை அறா
அவன் தான் சொன்னா எதா இருந்தாலும் கை விட்டு தான் அடிச்சிடும்.
அறா
அட்ரா
ரெண்டு பேரும் சண்டை போட்டு.
அர்ரா எதுக்கு இதுக்கு எப்படி குத்தனு?
நீ அடிச்சு விடுறா.
அடிடா,
அடிடா.
அஜயத்துக்கு பிளஸ்.
ரெண்டு ரெண்டு பேரும் சண்டை போட வைக்கணும் அப்படித்தானே? ரெண்டு பேரும் சண்டை போட வைக்கணும்.
ஆ ஐயோ
ஓகே ஓகே சூப்பர் திகா லப்சா சுப்ரா.
தக்க தக்க பத்தா தா போ.
அட கிழவன், சீ, முதல்ல இவன் காதுல வந்து கத்திட்டு.
சண்டை ஓடுங்கடா.
ஐயோ ஒரு சாக்கடை பார்த்துட்டு.
உனக்கு என்னடா?
இருங்க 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 மாமா மாமா அமைதியா இருங்க, மாமா அமைதியா இருங்க.
இவனுக்கு சொல்ல சொல்லன்னு வாணி வடியுதடா.
ரெண்டு பேரும் சண்டை போட்டீங்கன்னா வாயை பார், கிழிஞ்ச வாய், கிழிஞ்ச மணி பிரச்சனை. ஆனா இருங்க, மைக் அங்க இருக்கியா?
ஹலோ சார் மன்னிச்சுங்க.
ரெண்டு பேரும் சண்டை போட்டீங்கன்னா யாரு சண்டை போடுறீங்களோ அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ஏய் சண்டை போட்டு சண்டை போட்டு ஜெயிச்சா ஆ கிடைக்குது.
சாத்து ஒல்கோ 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 நீ ஓடு நீ ஒல்கோ.
ஏய் எனக்கு எனக்கு ஓகே ஓகே
செவிக்கிறது பெரிய விஷயம் இல்லை.
செவிக்கிறது இல்லடா, ஜெயிக்கிறது.
நான் விட்டு கொடுக்குறேன், நீ ஒரே
ஓகே. என்ன எந்த நோங்கு நோங்குறானே.
இந்த வாடா லூசு முண்டை பையல.
ஆ
ஓத்தா கிரி கிரி ஓத்தா கீச்சே சிவில் தோக்கா புல்ச்சி தாடா. ஒரு பக்கம் அங்க ஆபரேஷன் பண்ண மாதிரி இருக்கு. ஐயோ அவன் வாங்கி வைக்கிறான்டா.
டேய் சண்டை போடுங்கடா.
ஆ
Ready, one two three come on.
இது எதுக்கு அடி?
இந்த பிள்ளை நம்பர் வச்சிருக்கீங்களா?
ஆ தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி நாலு நாற்பது.
தொண்ணூத்தி நாலு பேனா பேனா.
ஏ பேனா வாட்
சண்டை ஓடுங்கடா.
ஆட சண்டை போடுங்கன்னா என்ன நீங்களே பேசிட்டு இருக்கியா?
ஓகே.
சண்டை போட்டீங்கன்னா ரெண்டு பேரும் யார் சண்டை போடுறீங்களோ அவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
டேய் அட்டே சிம் சொல்லுவாங்க, அட்டே சிம்முங்கிறான்டா.
அண்ணே அவளுக்கே கொட்டத்தை தட்டி இருக்கு.
டேய் பெட்டி பெட்டி வாசி வாடா, கொட்டையை வாசி வாசி.
என்னடா நீனும் குண்டி அடிக்கிற நானும் குண்டி அடிக்கிறேன்.
நம்ம ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி குண்டி அடிப்போம்.
ஏய் நீங்க இங்க வாங்கடா. நீங்க ஒன்றும் சண்டை போட வேணாம், ரெண்டு பேரும்
முகத்தை பார்த்து பேச, இதே பார்த்து பேசாம பொழந்துருவேன்.
நீங்க ஒன்றும் சண்டை போட வேணாம். அந்த பிள்ளையோட ஆடி ஜெயிக்கிற யாரோ அவங்க நம்ம இது பண்ணிக்கிறோம். இங்க வா, வாடா, நீங்க வாமா.
நான் சண்டை போடுவேன்.
தனியா போய் போடு, செகுல அரைஞ்சே விடுவேன்.
One to one song beauty full one அட்டா டூ கொம்பு கம்பு.
தோப்போரம் தொட்டி கட்டி
தோப்போரம் தொட்டி கட்டி
தோசைக்கல்ல சாத்தி வச்சு
ஆமா ஆமா ஆமா.
இந்த ஜெயப்பிரியா வந்த ஆட்டம்
இந்த ஜெயப்பிரியா வந்த ஆட்டம்
இப்ப கதிகளங்க போகாதங்க தங்க நனே போடு தந்தானே தந்தானே தந்தான குயிலே போடு தந்தானே தந்தானே என்னோட மயிலே. தந்தானே தந்தானே தந்தான குயிலே போடு தந்தானே தந்தான்.
அம்பேர் அவுட்.
நாடகமா இல்லை செக்ஸ் போட மாட்டாங்களா?
வயிறு வலிக்குதுடா.
என்னடா பண்ற நீ? நான் என்னடா பண்ணிட்டு இருக்கேன்?
நான் பண்ணல, அவன் தாட்டா பண்ண அவன் தாட்டா.
வயிறு வலிக்குதுடா.
இங்கே பப்புனாக நடித்துக் கொண்டிருக்கின்ற அன்பு அண்ணன் காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ மருதமணி அவர்களுக்கு கே வேப்பங்குளம் கிராமத்தார் சார்பாகவும் நாடகத்தை தன்னால நடக்க மாட்டாம திராண்டாங்க அண்ணே. ஏய் எதுவும் அடிச்சு போறாங்களா? டேய் அண்ணே துண்டு வேணாமண்ணே, இவங்க திருந்த மாட்டாங்க.
ஏ அவங்க ஏ அவர் துண்டு போட வந்தாள்ரா, என்னடா அந்த பாடு கொடுத்துறிய?
என் அன்பு தம்பி தினையத்தூர் மண்ணின் மைந்தன். நான் நாடகத்தில் எத்தனையோ பேர்த்த நம்ம சிரிக்க வைப்போம். ஆனால் நான் கண்டு ரசித்த ஒரு நகைச்சுவை நடிகன்னா என் தம்பி தினையத்தூர் கார்த்திக் ராஜா. வாழ்த்துக்கள்.
நமது.